எல்லாருக்கும் வணக்கம்ங்க. இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா கொல்லிமலை. கொல்லிமலையில் பார்த்தீங்கன்னா, அதாவது நாமக்கல் மாவட்டம் கொல்லிமலையில் உள்ள ஐயாறு ஆற்றின் மீது அமைந்துள்ள ஆகாய கங்கை அருவி. இது கொல்லிமலையில் அமைந்துள்ள அரபலீஸ்வரர் கோயிலுக்கு அருகில் உள்ளதுங்க. ஆமாங்க, ரெண்டாயிரம் மீட்டர் உயரம் கொண்ட மலையிலிருந்து கொட்டும் இந்த அருவி மிக உயரமான பாறைகளிலிருந்து இடையூறு ஏதுமின்றி நேரடியாக கொட்டுதுங்க. ஆமாங்க, அருவியிலிருந்து வெளிவரும் நீரானது கிழக்கு நோக்கி பாய்ந்து திருச்சிராப்பள்ளி மாவட்டம் புளியஞ்சோலை பகுதி வந்தடையுதுங்க. இதை பார்க்கறதுக்கு மிக அழகாகவும் ரம்மியாகவும் காட்சி கொடுக்குங்க. அதாவது பள்ளத்தாக்கில் நம்ம கீழே இறங்கணுங்க. ஆயிரத்தி இரநூறு படி கீழே இறங்குனீங்க அப்படின்னா இந்த அருவியை நீங்கள் பார்க்கலாம். அதாவது சுற்றியும் மலை, ஆயிரத்தி இரநூறு அடி கீழே போனதையுமே உங்களுக்கு இந்த இந்த அருவியாகப்பட்டது. அதை ஒன்று ரெண்டு மூணு அருவிகள் மூன்று அருவிகள் இங்கே உள்ளதுங்க. அது மட்டும் இல்லாமல் கொல்லிமலைக்கு சுற்றுலா செல்பவர்கள் ஆகாய கங்கையை கண்டிப்பாக தவிர்க்க மாட்டார்கள். அனைவரும் பார்த்து ரசிக்கும் வகையில் இருக்கிறது ஆகாய கங்கை நீர்வீழ்ச்சி. கொல்லிமலையின் மைய சிற்றூரான செம்மேட்டிலிருந்து பன்னெண்டு கிலோமீட்டர் தொலைவில் மலைகளுக்கிடையே ஓர் பள்ளத்தாக்கில் அமைந்துள்ளதுங்க ஆகாய கங்கை நீர்வீழ்ச்சி. மலைகளிலிருந்து கிட்டத்தட்ட ஆயிரம் படிக்கட்டுகள் இறங்கி பிறகு அருவிகளை காண முடிகிறது. இந்த நீர்வீழ்ச்சிக்கும் இந்த நீர்வீழ்ச்சிக்கு இறங்கும் இடத்தில் முடவாட்டுக்கால் கிழங்கு சூப்பு இங்கே கிடைக்குதுங்க. சாப்பிட்டு கீழே போய் இங்கே இந்த புனித நீராடிட்டு அதுக்கப்புறம் மேலே வந்தீங்கன்னா அரபலீஸ்வரர் ஆலயம். அந்த அரபலீஸ்வரரோட ஆலயத்தை பற்றி தான் இடையில இடையில உங்களுக்கு அந்த சிலைகளை காமிச்சிருப்பேன். அருவியில் குளித்துவிட்டு படியேறும்போது சற்று சிரமமாக இருந்தாலும் ஆகாய கங்கை தரும் அனுபவம் அந்த சிரமத்தை முழுமையாக குறைத்து விடுகிறது. ஆகாய கங்கை தவிர்த்துவிட்டு கொல்லியிலேயே வெவ்வேறு சில அருவிகளும் உண்டு என்று சொல்கின்றனர். இங்கு ஒரு உயிரியல் பூங்காவும் படகு சவாரியும் உள்ளன. மேலும் அங்கு உள்ள அர்ப்பணீஸ்வரர் அரப்பளீஸ்வரர் கோவிலையும் தரிசித்துவிட்டு செல்லலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. கொல்லிமலையில் வாழ்ந்த சிவனடியார்கள் இவ்விடத்தில் சிவலிங்கம் ஒன்றை வைத்து வழிபட்டு வருவதாக கூறப்படுகிறது. அதுதான் அரப்பளீஸ்வரர் ஆலயம். இந்த அரபலீஸ்வரர் ஆலயமானது ஆயிரத்தி இரநூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்தது. இந்த படிக்கட்டுகளும் பார்த்திங்கன்னா ஆயிரத்தி இரநூறு படிக்கட்டில் கீழே போய் இந்த புனித நீராடுவதற்காக சாத்தியமாக உள்ளது இந்த அருவி. அதாவது காலையில் நம்ம ஒரு ஏழு மணிக்கு கீழே பயணம் பண்ணணும். கீழே பயணம் பண்ணும்போது பார்த்திங்கன்னா பக்தர்கள் நிறைய மேலே வர ஆரம்பித்தாங்க. கீழே நடக்கிறதும் கொஞ்சம் பார்த்து தான் போகணும். ஏன்னா செங்குத்தான இறக்கம், செங்குத்தான மேடு. இப்படி ஒரு லொக்கேஷனில் அமைஞ்சுள்ளதுங்க இந்த ஆகாய கங்கை நீர்வீழ்ச்சி. இடையில இடையில வர சிற்பங்கள் பார்த்திங்கன்னா நம்ம இது வந்து ஆலயம் இங்கேயே இருக்குதுங்க. அதுதாங்க அரப்பளீஸ்வரர் ஆலயம். அதுவும் கிட்டத்தட்ட ஆயிரத்தி இரநூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்த இந்த சிவன் அடியாரை பற்றி ஒரு வரலாறு இருக்குது. சிவன் அடியார் சிவன் அடியார் மேலே ஒரு ரத்தம் கசிந்ததாக, காயம்பட்டு ரத்தம் கசிந்ததாக ஒரு வரலாறு இருக்குது. அதுக்கு தனியாகவே ஒரு வீடியோ போட்டிருக்கேன். நீங்கள் இங்கே குளிச்சுட்டு தான் இந்த ஆலயத்தை வழிபடணும் அப்படிங்கிறது ஒரு ஐதீகம். அதனால் நீங்கள் கண்டிப்பாக கொல்லிமலை வந்தீங்கன்னா இந்த இடத்த தவறு விடாதீங்க. இந்த இடத்த கண்டிப்பாக மிஸ் பண்ண வேண்டாம். அப்பேற்பட்ட ஒரு இடம். நம்மளுடைய கர்மாக்கள் ஒளின்னு சொல்கிறாங்க இதில் குளித்தாலே. அதே மாதிரி பார்த்திங்கன்னா நாமக்கல்லேருந்து பஸ் இருக்குது, சேலத்துலேருந்து பஸ் இருக்குது, ராசிபுரத்துலேருந்தும் பஸ் இருக்குது. இப்படி நாலு இடத்துல இருந்துமே நீங்கள் இங்கே வரலாம். வந்தீங்கன்னா கார் பார்க்கிங், பைக்கில் வந்தால் பைக் பார்க்கிங் இருக்குது. அதே மாதிரி ரிச ரிசர்ட்டுன்னு ஒன்று இருக்குது. அதாவது தங்குவதற்காக அங்கங்கே ரூம்புகள்லாம் இருக்குது, அவைலபிள் இருக்குதுங்க. அது கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா இந்த இரநூறுவாலேருந்தே அங்கே ரூம் இருக்குது. விசாரிக்கணும். அதை பற்றி பப்ளிக் படுத்த மாட்டாங்க, ஏன்னா அங்கே கூட்டம் அதிகமாயிருன்ட்டு. அந்த இரநூறுவாய்க்கும் இருக்குது, ஆயிரம் ரூபாய்க்கும் இருக்குது, ரெண்டாயிரம் ரூபா வரைக்கும் இருக்குது. நம்ம தங்குற வசதியை பொறுத்து தான். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம அப்படியே கீழே நடக்க நடக்க அந்த இடத்த வந்து அடைஞ்சோம். பாருங்கள், ஒரு ஒரு கரடு முரடான பாதை. நம்ம ஆயிரத்தி இரநூறு அடி கீழே வந்ததையுமே இதோடைய சத்தம் அதிகமாகவே நமக்கு காணப்பட்டுச்சு. அருவியோட சத்தம். இது மாதிரி மூணு அருவிகள் இருக்குதுங்க. ஆகாய கங்கை நீர்வீழ்ச்சிங்கிறதுக்கு சரியாகவே பாருங்கள், ஆகாயத்திலிருந்து நீர் கொட்டுவது போலயே இருக்கும் பாருங்கள். கிட்டத்தட்ட ப்ளூ கலர்லேருந்து அங்கிருந்து நேராக அப்படி சிவனோட கூந்தல் மாதிரின்னு சொல்கிறாங்க. இது பார்க்க பார்க்க பார்த்துக்கிட்டே இருக்கலாம். உங்களுக்கு வீடியோவை விட நேரில் போனீங்கன்னா இதோட சத்தமாகப்பட்டது பக்கத்தில் உள்ளவங்ககிட்ட கூட நம்ம என்ன பேசுகிறோன்னு தெரியாது. அந்த அளவுக்கு இதோட சத்தம் பெரியதாக இருக்கும், அழகாகவும் இருக்கும். இதோட சாரல் வந்து நம்மளை தொட்டுக்கிட்டே இருக்கும். அதாவது படி நீங்கள் கீழே இறங்க இறங்கவே இதோட சாரல் வந்து விழுக ஆரம்பிக்கும். இது மாதிரி பக்கத்தில் ஒரு அருவி, மூணு அருவிகள் இருக்குதுங்க, சிறு அருவிகள். இது மாதிரி பக்கத்தில் இன்னொன்றும் இருக்குது. இந்த அருவிகளை குளிச்சுட்டு நீங்கள் வர்றதுக்கு கிட்டத்தட்ட மதியம் மூணு மணி ஆயிருங்க மேலே வர்றதுக்கு. ஏன்னா இங்கிருந்து வர மனசே வராது. இதெல்லாமே மூலிகை தண்ணிம்பாங்க. அதாவது நாமக்கல் மாவட்டத்தில் இருக்கிற இந்த அரபலீஸ்வரர் ஆலயத்தில் இருக்கிற இந்த ஆகாய கங்கை நீர்வீழ்ச்சியாகப்பட்டது எல்லா மூலிகை தண்ணி இங்கங்கே கசிந்து வேர்கள் பாறைகளை கசிந்து விழுகிற ஒரு பியூர் வாட்டர் இது. இது குளித்தோம் அப்படின்னா கடு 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 கடுன்னு உங்களுக்கு ஜில்லு ஜில்லு ஜில்லுன்னு இருக்கும். குளிர்காலங்களில் கொஞ்சம் நேரத்திலே வந்து இதை குளிக்கும்போது உங்களுக்கு அந்த குளிரும் கூட தெரியாது. அந்த தண்ணி நம்ம மேலே படும்போது நம்ம மேலே உள்ள கர்மாக்களும் நம்ம உள்ள நோய்களும் இது போயிடும் அப்படின்னு சொல்கிறாங்க பூசாரிகள். அது மட்டும் இல்லாமல் இது குளிச்சுட்டு தான் மேலே போய் அரபலீஸ்வரர் ஆலய ஆலயத்தில் வழிபடுவாங்க. வழிபட்டதுக்கப்புறம் அங்கே முடவாட்டு கிழங்கு சூப்புன்னு சொல்லி கொடுப்பாங்க. அதாவது மூட்டு வலி, உடம்பு டயர்ட்னஸ், உடம்புல உள்ள பல வியாதிகளை குணப்படுத்துகிற அந்த முடவாட்டு கிழங்கு சூப்பு சாப்பிட்டு அதுக்கப்புறம் நம்ம பயணத்தை ஆரம்பிக்கலாம். அப்புறம் கீழே பார்த்திங்கன்னா விநாயகர் ஆலயம், முனி ஆலயம், இப்படி சுற்றியுமே உங்களுக்கு இங்கே ஒரு நாள் ஃபுல்லாக இங்கேயே இருந்து நேரத்தை போக்குறதுக்கு உண்டான ஆன்மீக ஸ்தலமாக இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் வந்து நம்ம இங்கே நாமக்கல் வந்து மேலே அரபலீஸ்வரர் ஆலயம் வந்து ஆகாய கங்கை நீர்வீழ்ச்சிக்கு பார்க்காம யாருமே போக முடியாதுங்க, போகவும் கூடாதுங்க. ஏன்னா இந்த இடத்த வாழ்வில் ஒரு தடையாவது வந்து பார்க்கணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கீழே ஒரு அழகாக அந்த தண்ணி வந்து அந்த தண்ணியாகப்பட்டது கசிந்து வந்து ஒரு ஓடையாக போயிட்டுருக்கும். அங்கேயும் நல்லா இருக்கும். அதாவது அருவியில் குளிக்க கொஞ்சம் தயக்கம் உள்ளவங்களுக்கு இந்த மாதிரி ஒரு சின்ன ஓடைகள் அழகழகாக இருக்கும். அந்த ஓடையில் குளிச்சுட்டு அதுக்கப்புறம் இதுவும் ஒரு அழகான அருவி தான், பார்க்குறதுக்கு ரொம்ப ரம்மியமாக இருக்கும். அந்த தண்ணி வந்து நாமக்கல் போகுது. இந்த அருவி இது வந்து கீழே இருக்கிற அருவி. இந்த அருவியிலையும் குளிச்சுட்டு அதுக்கப்புறம் அரபலீஸ்வரர் ஆலயத்தை வழிபட்டுட்டு போங்க. கண்டிப்பாக ஃபேமிலியோடு வந்தீங்கன்னா இந்த இடத்த யாரும் தவிர்க்க வேண்டாம். இந்த மூலிகை தண்ணியில் குளிச்சுட்டு போகலாம். நம்மளோட உடல் சோர்வு இங்கிருந்து இதெல்லாம் குளிச்சுட்டு நம்ம போகும்போதே நமக்கு எடை, உடம்புல உள்ள எடையே இல்லாத மாதிரி இருக்கும். எனக்கு அப்படி தான் ஒரு ஃபீல் ஆயிருச்சு. ஏதோ ஒரு வெயிட்லெஸ் ஆன மாதிரி ஒரு ஃபீல் ஆயிருச்சு. மீண்டும் மீண்டும் இந்த இடத்த பார்த்து பார்த்து ரசிச்சுக்கிட்டே நம்ம விடை பெற்றோம். இது மாதிரி கொல்லிமலையில் பல இடங்கள் போயிட்டுருக்கு, பல இடங்கள் இருக்குது. உங்களுக்கு நிறைய இடங்களை நான் பதிவு பண்ணுறேன். நீங்கள் இந்த வீடியோவை காட்டியே இந்த லொக்கேஷனுக்கு போகிற அளவுக்கு தான் தெளிவாக பதிவு பண்ணியிருக்கேன். இந்த வீடியோவை காட்டினாலே சொல்லிடுவாங்க. நன்றி, வணக்கம்.